அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் நாற்பத்தி மூணு, மாமனிதரின் வறுமை நிலை. ஒரு தடவை நபியவர்களின் வீட்டிற்கு நபியவர்களை சந்திப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்கிறார்கள். அப்போது அவர்கள் அங்கே கண்ட காட்சியை நமக்கு விவரிக்கிறார்கள். எப்படி? நபி அவர்கள் ஒரு ஈச்சம் பாயில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த பாய்க்கும் இடையே விரிப்பு எதுவுமே இருக்கல. அவர்களுடைய தலைக்கு கீழ் ஈச்ச நார்கள் நிரப்பப்பட்ட தோல் ஒன்று, தலையணை ஒன்று இருந்தது. அவர்களின் கால்களுக்கு அருகில் கருவேல இலைகள் குவிக்கப்பட்டிருந்தன. அவர்களின் தலைமாட்டில் பதனிடப்படாத தோல் ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்களின் விலாபுரத்தில் ஈச்சம்பாயின் சுவடுகள் பதிந்திருப்பதைக் கண்டு நான் அழுதுவிட்டேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு நான், அல்லாஹ்வின் தூதரே, கிஸ்ரா, கைசர் போன்ற மன்னர்கள் எல்லாம் தாராளமான உலக செல்வங்களை பெற்று சுகபோகங்களை வளமுடன் வாழ்ந்து வருகிறார்கள். தாங்களோ அல்லாஹ்வின் தூதராயிற்றே என்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுக்கு இன்மையும் நமக்கு மறுமையும் இருப்பதை நீர் விரும்பவில்லையா என்று கேட்டார்கள். இது புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸாக நட இடம்பெற்றிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் உயர்ந்து நின்ற காலத்தில் அவர்கள் எத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்கும் ஒவ்வொருவரும் கண்ணீர் வடிக்க வேண்டும். மாமன்னர்கள் உடை உணவுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூட கண்டது கூட கண்ணால் கூட கண்டதில்லை. சராசரி மனிதன் உண்ணுகின்ற உணவை கூட அவர்கள் உண்டதில்லை என்பதற்கு அவர்களின் வரலாற்றில் ஏராளமான சான்றுகளை நாம் பார்க்கலாம். இதை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், எங்கள் வீடுகளில் மூன்று மாதங்கள் அடுப்பு பற்ற வைக்காமலே கழிந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அப்ப என் சிறிய தாயாரே, அப்படியானால் நீங்கள் உயிர் வாழ எதை தான் உண்பீர்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், பேரிச்சம்பழமும் வெறும் தண்ணீரும் தான் எங்கள் உணவாக இருந்தன. சில நேரங்களில் பக்கத்து வீட்டைச் சேர்ந்த தோழர்கள் கறந்த பாலை அன்பளிப்பாக தருவார்கள், அதை அருந்துவோம் என விடையளித்தார்கள். இதை உர்வா அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தேழு, ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். இதுதான் மாமன்னரின் வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர், இறுதி தூதர் அவர்களுடைய வாழ்க்கை என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு அற்புதமான முறையில் அல்லாஹ் நம்மை நம்மளை வாழ வச்சிருக்கிறான். இந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம ஒழுக்கத்தை பேணுவதில்லை, நம்பிக்கை நாணயத்தை பேணுவதில்லை என்பதை நீங்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக.